ஏன்னா எடப்பாடியாருக்கு வந்து பிஜேபியோட சேர்றது உடன்பாடே கிடையாது, புரியுதா? இருந்தாலும் அண்டா அங்கே அடகுல இருக்கின்றெல்லாம் இவரால் ஒன்றுமே செய்ய முடியாது.
ம்.
அதனால் எடப்பாடியார் விஜய் மேலே ஆசைப்படலாம், அஜித் மேலே ஆசைப்படலாம், த்ரிஷா மேலே ஆசைப்படலாம், கூட்டணி சேர்றதுக்கு சொல்கிறேன், அவங்க கட்சி ஆரம்பித்தா சேரலான்னு கூட ஆசைப்படலாம். ஆனால் அதுக்கு அவங்க விட மாட்டாங்க. யார்?
பாஜக.
டெல்லி முதலாளி விட மாட்டாங்க.
ம்.
ஒன்று ஜெயிலில் போட்டுருவாங்க, இல்லை ரெட்டலையை பிடுங்கிட்டு நீ யார் கூட வேணாலும் போட்டுருவாங்க.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ரெட்டலை வேறு இடத்துக்கு அதிமுக இல்லை எடப்பாடியார் தனியாக வந்து ஓபிஎஸ் மாதிரி பலாப்பழ சின்னத்துலேயே மாம்பழ சின்னத்துலேயே போய் நிற்க வேண்டியதான்.
ம்.
ஸோ அப்படி தான் வருமே தவிர அவருக்கு ஆசை இல்லாமல் இல்லை, அவருக்கு தீவிர ஆசை இருக்குது விஜயோட மட்டும் சேர்ந்து.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு கூட்டமைப்பு வச்சு ஐயா ராமதாஸையும் பிரித்து விஜய் ராமதாஸ் ஐயா அதிமுக அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் ரெட்டலை எப்படின்ட்டு விட்டுருவாங்க. அது நடக்கவே நடக்காது.
ஓகே.
நடக்காது கண்ணு, நடக்காது ராஜா அப்படின்னு ஐயா சொன்னார் பாருங்க, அந்த மாதிரி அதே டைலாக் தான் பிஜேபிக்காரன் டெல்லியில் உட்காந்து சொல்லுவான்.
<laughs> ராமதாஸ்
என்ன என்ன எங்கேயும் எடப்பாடி தர்மபுரி போயிருக்காரியா, என்ன பண்ணுறாரு, எனக்கு தெலுங்கில் பேசுகிறாரு, அப்படியே இழுத்துட்டு வாங்க ஹிந்தியில் பேச சொல்லுங்கள், எல்லாம் தெரியாதியா அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அந்த பக்கம் போகாமல் பார்த்துக்குங்க, புரியுதா உங்களுக்கு? சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கய கயிறு வச்சு கட்டி வச்சுருவாங்க.
ஆமா ஆமா.
அது ஒரு லிமிட்டுக்கு மேலே சுத்த முடியாது, கட்டி வச்சுருப்பேன்.
நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கட்டி வச்சிருவாங்க.
நீங்கள் கூட கட்டி வச்சுருப்பீங்க, உங்களை கூட கட்டி வச்சுருந்துருக்கலாம் சின்ன வயசில்.
<laughs>
அது ஒரு லிமிட்டுக்கு மேலே போக முடியாது, போனால் அந்த கயிறு இழுக்கும், அப்புறம் அந்த பிள்ளை காய் மீன் கட்டிக்கிட்டே கிடக்கும்.
ஆமா. அழுவும்.
ஆனால் அதனால் நினச்சதை செய்ய முடியாது, கயிறு லிமிட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு. அது மாதிரி தான் எடப்பாடியார் கயிறு கட்டி விட்டுருக்காங்க தமிழ்நாடு பார்டர் வரைக்கும்.
எடப்பாடியார் மட்டும்தானா?
எடப்பாடியார் மட்டும்தான், மித்தக்கெல்லாம் மித்தெல்லாம் கழட்டி விட்டாங்க.
ம். ம்.
அனாத ஆசிரமத்தில் மித்த பிள்ளையெல்லாம் சேர்த்துட்டாங்க. எடப்பாடியார்ன்ற பிள்ளையை மட்டும் கட்டி போட்டிருக்காங்க. அது ரொம்ப அடங்கலைன்னா கொண்டு அனாத ஆசிரமத்தில் சேர்த்து விட்டு கயிறை கழட்டி விட்டு போய் தொலைதுன்னு விட்டுருவாங்க.
<laughs>